ஹாய் செலிபிரிட்டிஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு என்ன டாபிக் தெரியுமா? கடந்த காலத்தை நினச்சி கவலைப்பட்டு லைஃபை வேஸ்ட் பண்ணுறீங்களா? இது வந்து யாருக்காக சொல்கிறேன்னா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்திக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அவள் வந்து ரொம்ப ரொம்ப அதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கான வீடியோ தான் இதுன்னே சொல்லலாம். எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. பழசை நினச்சிட்டே இப்போ உள்ள வாழ்க்கையை வந்து மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. பழசை நினைக்காதடி, அதை விட்டுடின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா. ஸோ சரி, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருப்பீங்க, ஓ உங்களுக்காகவும் இதை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய குரல் இன்றைக்கி கொஞ்சம் த்ரோட் பெயின், அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊர் சைடெலாம் மழையா அப்படி என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படியே எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எந்த ஊர்லலாம் இன்றைக்கி மழை பெய்யுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நியூஸ் பார்க்க வேண்டாம்ல, இதில் தெரிஞ்சுக்கலாம் இல்லை. அப்படியே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எப்போ போல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும்பா. நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, அந்த நேரத்தில் நான் வேற மாதிரி முடிவு இருந்தால் இன்றைக்கி நான் நல்லா இருந்திருப்பேன் போல அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு உதாரணமாக நிறைய பேர் என்னத்த சொல்லுவாங்கன்னா, தன்னுடைய லைஃப்பை வந்து சொல்லுவாங்க. கல்யாணத்தில் உள்ளதை அன்னைக்கே நான் கேட்டிருந்துருக்கணும், பெரியவங்க சொல்கிறத கேட்காம லவ் மேரேஜ் பண்ணிட்டேன். இல்லைன்னா அன்னைக்கே நான் பெரியவங்க சொல்கிறத கேட்டிருந்துருக்கணும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாமல் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கணும்ட்டு. ஏன்னா எப்படி கல்யாணம் பண்ணினாலும் அதை வந்து குறை சொல்லத்தான் செய்வாங்க. நான் அப்படி இருந்திருப்பேன், இப்படி இருந்திருப்பேன், சொல்லாமல் இருந்ததா நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லத்தான் செய்வாங்க. ஸோ அதுல இருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். பட் அப்படி யோசிக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா கடந்த காலங்கிறது வலிக்கும். கடந்த காலம் வலிக்க காரணம் என்ன தெரியுமா? நடந்த விஷயம் இல்லைங்க. அதை நம்ம மீண்டும் மீண்டும் அதை வந்து மனசுக்குள்ள வச்சிருந்து உயிரோட வச்சுக்கிட்டே இருப்போம். அதை வந்து விட்டு தள்ளவும் மாட்டோம், அதை வந்து மறக்கவும் மாட்டோம். எப்போ பார்த்தாலும் அதையே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த நல்லதாக உங்களோட அறிவு, அனுபவம், சூழ்நிலை எவ்வளோ இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் முடிவு எடுத்திருப்பீங்க. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. அப்படி தானே? இன்றைக்கி உங்களோட அறிவை வச்சு நேற்றைய உங்களை குறை சொல்லவே கூடாது. இது உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஓரளவு மெச்சூரிட்டியாக இருப்போம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கும். அது எத்தனை வயசானாலும் சரி தான். 10 வயசு பிள்ளைங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஜாலியாக இருந்தோம்னு சொல்லிட்டு. ஒரு 30 வயசு பிள்ளைங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. 40 வயசு பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் 30 வயசாக இருக்கும்போது நான் எப்படிலாம் ஓடி ஓடி விளாண்டேன் தெரியுமா, வேலை செஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ எந்த வயசானாலுமே நம்ம வந்து கடந்த காலத்தை நினச்சி பார்க்கத்தான் செய்வாங்க. அது எல்லாருக்குமே உள்ளது. மனுஷங்கன்னு பிறந்தா கண்டிப்பாக கடந்த காலத்தை நினச்சி பார்ப்போம். பட் கடந்த காலத்துக்குள்ளேயே போகணும்னு நினைக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா மாறிடும். ஏன்னா கடந்த காலத்தை வந்து கண்டிப்பாக மாற்றவே முடியாது. ஆனால் கடந்த காலத்தோட அதோட அர்த்தத்தை வந்து கண்டிப்பாக நம்ம மாற்றலாம். ஏன்னா அது வந்து ஒரு தோல்வியே கிடையாது இல்லையா? அது ஒரு பாடம், அவ்வளோதான். நம்ம அந்த பாடத்தை வந்து கற்றுக்கிட்டோம் அம்பிட்டு தானே தவிர அதையே நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்து நம்மளோட லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ அது ஒரு ஏமாற்றம் இல்லை, உங்களை ஒரு வலிமையாக்கிய அனுபவம் மட்டும்தான். இப்போ நீங்கள் ஜாலியாக ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்கப்பா பைக்கில், எப்போதுமே பின்பக்க கண்ணாடியை பார்த்துட்டே தான் வண்டி ஓட்டினா என்ன ஆகும்? சீக்கிரத்தில் கீழே விழுந்துருவோம், ஆக்சிடென்ட் ஆயிரும். ஸோ அப்படி போகாமல் பின்னாடியும் பார்க்கணும், முன்னாடியும் பார்க்கணும், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எப்போவுமே பின்னாடியே பார்க்கக்கூடாது. பின்னாடி பார்த்தோன்னா நம்ம முன்னாடி போய் விழுந்துருவோம். அதுக்காக முன்னாடி போய்கிட்டே இருந்தால் நம்ம பின்னாடி எப்போவாவது ஒரு நேரமாக திரும்பி பார்க்கலாம். பின்பக்கம் பார்க்குறது எதுக்காகனா, நம்ம லைஃப் வந்து கரெக்டாக கடந்து வந்திருக்கோமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான். முழுசாக அதை பார்த்துக்கிட்டே ஓட்டணும்னு வைங்களேன், ப்ராப்ளம் யாருக்கு? நமக்கு தான் வரும். ஸோ ரொம்பவும் பின்னாடி பார்க்காதீங்க.
ஃபஸ்ட்டு விஷயம், இதில் வந்து 3 விஷயத்தை வச்சு நம்ம ஈஸியாக கடந்த காலத்தை வந்து நவண்டு வந்துடலாம். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நடந்ததை யாராலையும் மாற்ற முடியாது. உண்மைதான்ப்பா. கடந்த காலம் உங்களை வந்து நிர்ணயிக்காது. அது உங்களை பயிற்சி தான் செய்யுமே தவிர உங்களை வந்து நிர்ணயிக்கவே செய்யாது. உங்களோட மதிப்பு உங்களுடைய தவறுகளால் குறையாது. ஆமாம், அது நடந்துருச்சு, அதை இனி மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். இல்லை, அது அப்படி நடந்துருச்சு, அது என்னால் தான் நடந்துருச்சு, நம்ம பைத்தியம் மாதிரி அதையே புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா இருக்க போகிற ஃப்யூச்சரும் நமக்கு பைத்தியம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நம்ம லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியாது, இம்பேலன்ஸ் ஆயிரும். ஸோ ஃப்ரீயாக விடுங்கப்பா. அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காமல் அதை ஏற்றுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். பழசை நினச்சிக்கிட்டே இருந்தால் யாராவது ஒருத்தராவது சந்தோஷமாக இருந்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஓவர் திங்கிங் தான் வரும். ஏற்கனவே ஓவர் திங்கால என்னென்ன பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ரெண்டாவது விஷயம், பழைய விஷயங்கள். எல்லார் வாழ்க்கையிலுமே பழைய விஷயங்கள் நிறைய இருக்கும். யார்கிட்ட தான் இருக்காது சொல்லுங்கள். ஏன் என்கிட்ட கேட்டால் கூட நான் பழைய விஷயம் வண்டி வண்டியாக சொல்லுவேன் அப்படின்னே சொல்லலாம். உங்கள்கிட்ட கேட்டால் லாரி லாரியாக சொல்லுவீங்க. ஏன்னா எல்லாருக்குமே இருக்கும்ப்பா, யாருக்குமே இல்லாமல் இருக்காது. பட் அந்த விஷயத்தை வந்து நம்ம சந்தோஷமாகவும் இருக்கும், சிலது கஷ்டமாகவும் இருக்கும். நீ சந்தோஷமானதை மட்டும் நினச்சிக்கோ, கஷ்டமாக உள்ளதை அவ்வளோத்தையுமே உன்னுடைய பாடமாக எடுத்துக்கோ. உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். இனி அதை தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் எடுத்துக்கணும், சரியா? இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு க்யூட்டான லைப்ரரி மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் லைப்ரரினா ரொம்பவே பிடிக்கும்பா. நான் காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, லைப்ரரிக்குள்ளே போய் உட்காந்து புக்கு படிக்கணும் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். எப்போ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் சரி, லைப்ரரியில் ஏதாவது ஒரு புக்கை திறந்து வச்சு உட்காந்துருவேன். மெயினாக நான் படிச்சது என்ன கரெக்டானா பொன்னியின் செல்வன் நிறையா உட்காந்து படிப்பேன். அப்புறம் குட்டி குட்டி கதைகள் எல்லாமே. எங்களுக்கு வீக்லி ஒரு நாள் வந்து லைப்ரரி கிளாஸ் இருக்குன்னு சொன்னால் நான் ஈவினிங் ஈவினிங் போய் உட்காந்துட்டே இருப்பேன். வீக்லி உள்ளதே நான் வந்து பயன்படுத்திக்குவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். அது ஒரு க்யூட்டான லைப்ரரி மாதிரி. அதுக்குள்ளே அப்பப்போ ஜாலியாக போய் படிச்சுட்டு வரணுமே தவிர அங்கேயே தங்கிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. ஸோ லீவ் it, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதுக்குள்ளே நிறைய நினைவுகள் மட்டும்தான் இருக்கும், பட் வாழ்க்கை இருக்காது. பாடத்தை மட்டும் எடுத்துக்கிடுவோம், சரியா? வழியே விட்டுருவோம், முடிஞ்சிருச்சு. இன்றைய நாளை உன் கதையாக மாற்று. இன்னைக்கு என்ன நடக்குங்கிறத நமக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு, ஒரு 10 வருஷம் கழிச்சு திருப்பி இதுவும் நமக்கு ஒரு லைஃப்பில் ஒரு கதையாக மட்டும்தான் இருக்குமே தவிர இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ எது சந்தோஷத்தை படுத்துங்கிறத நம்ம தான் அதை தெரிஞ்சுக்கணுமே தவிர நம்மளை எது கஷ்டப்படுத்துமோ அதை நோக்கி நம்ம போகவே கூடாது. அந்த வழி நமக்கான வழியே இல்லை. சிம்பிளாக சொல்லப்போனால் கடந்த காலம் கற்றுக் கொடுக்க வந்தது மட்டும்தான். அதை என்ன வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நிறுத்தி வைக்க வரல. ஸோ அதனால அதை அப்படியே விட்டுருங்க. மூணாவது, கடந்த காலத்தை சுமக்கிறது நமக்கு நாமே ஆப்பு வைக்கிறது. என்னக்கா சொல்கிற, ஆப்பு வைக்கிறியா அப்படின்னீங்கன்னா உண்மை அதுதான். அது நடந்துருச்சு, மாறப்போகிறது இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கை இன்னும் முடியலை. நமக்கு இன்னும் லைஃப் நிறைய இருக்குது, ஃப்யூச்சரில் நிறைய இருக்குது. நீங்கள் பாஸ்ட்டை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆயிரும். நமக்கு ஃப்யூச்சர் மட்டும் வேணும்னு நினச்சிக்கிட்டா பாஸ்ட்டை வந்து அப்பப்போ போயிட்டு போயிட்டு உள்ளவாங்க, கனவுகள் மாதிரி. எப்பவும் நான் அதுக்குள்ளே இருக்கணும், நான் அப்படியே இருந்திருக்கலாம், இப்படியே இருந்திருக்கலாம், இப்படி போக போய் என் லைஃப் இப்படி போயிடுச்சு, இதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் அன்னைக்கே அந்த வேலையில் இருந்ததுன்னா இன்னைக்கு நான் கோடீஸ்வரனாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப தப்பு. இனி நான் எந்த வேலைக்கு போனால் நான் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இல்லை இல்லை, நான் அன்னைக்கு அந்த வேலையில் இருந்தேன்னா நான் இன்னைக்கு 30,000 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்திருப்பேன், இன்றைக்கி நான் வீட்டை கட்டியிருப்பேன், என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன், என் பிள்ளைங்களை காலேஜ் படிக்க வச்சிருப்பேன் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவாங்க.
பட் என்னன்னா அதெல்லாம் ஓகே. ஆனால் இனி அதை பேசி ஏதாவது பயன் இருக்கா? இல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன நினைக்கணும் தெரியுமா? ச்சே, இதுக்கு மேலே நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை வச்சு நம்ம பிள்ளைங்களை எப்படி காப்பாற்ற போகிறோம், நம்ம பொண்டாட்டி எப்படி பார்த்துக்க போகிறோம், நம்ம புருஷனை எப்படி பார்த்துக்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அதை விட்டுட்டு பழசை யோசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதனால் அந்த சுமையை இறக்கி வைங்க, சுவாசிக்க ஆரம்பிங்க, வாழ ஆரம்பிப்பீங்க. புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்ப்பா. கடந்த காலம் உங்களை காயப்படுத்திருச்சு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் அதை வந்து தினமும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து லவ் ஃபெயிலியர் கேஸாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது ஒன் சைடு லவ் பண்ணுறாங்க, இல்லைனா லவ் சொல்லி கூட பிரேக்கப் ஆயிடுது, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்கு. அதையே நினச்சிட்டே இருந்து இப்போ உள்ள லைஃப் வந்து மிஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறது, தன்னோட ஒய்ஃபும் அப்போ முன்னாடி உள்ள எக்ஸையும் கம்பேர் பண்ணுறது, ச்சே அவ கூட இருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் என்ன ஒன்றுனா, இவங்க கூட இருக்கிறத விட அவங்க கூட இருந்தால் இன்னும் கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். அதனால தான் உங்களை வந்து பிரித்து வச்சிருந்துருக்கலாம். ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். எதனால நம்ம பிரிஞ்சோம் அப்படிங்கிறத கடவுளால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியுமே தவிர நம்மளால் கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து எழுதி வச்சிருப்பான் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு வேலையுமே. இந்த வேலையில் நம்ம இருந்திருந்தா நம்ம நல்லா இருந்திருக்கலாம், இவன்ட்ட வந்து இந்த மேனேஜர்கிட்ட இவ்வளோ திட்டு வாங்க வேண்டியிருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் இதை விட ஒரு கரடு முரடான ஒரு <laughs> மேனேஜர் கூட அந்த இதில் இருந்திருக்கலாம். அதுலேருந்து ஆண்டவன் உன்னை பாதுகாத்து வந்து இதில் வந்து மாற்றி விட்டுருக்கலாம். ஸோ எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கணும். இறக்கி வைங்க, நிமிர்ந்து நடங்க, ஓகேவா? வாழ்க்கை இன்னும் உங்களை எதிர்பார்க்கும், சரியா? கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க. இறக்கி வச்சிருங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் வலியை நினைவா வச்சுக்கோ, சுமையாக வச்சிடாத. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வலியை நினைவாக வச்சுக்கோங்க, சுமையாக வைக்கவே செய்யாதீங்க. கடந்த காலத்தை தூக்கிட்டே நடக்கிற முன்னேறி போகவே முடியாது. ஏன்னா அதை பற்றியே புலம்பிக்கிட்டு இருப்பானுங்களே தவிர, இந்த பைத்தியங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா, பழசை மட்டுமே பேசிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர்னா என்னென்னு தெரியாது. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல ஸ்ட்ரெக் ஆகி நின்றுவாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரெக் ஆகக்கூடாது இல்லையா? நம்ம வந்து தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து ஸ்ட்ரெக் ஆகாமல் நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். பட் அதை நம்ம தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளை வந்து போகவே விடாது. ஏன்னா வெயிட் ஏறிடும் இல்லையா? சிம்பிளாக லாஸ்ட்டாக சொல்லட்டா, இன்னைக்கு விட்டுரு, இன்னைக்கே விட்டுருங்க, அப்போந்தான் நாளைக்கு உங்களுக்கு ஆரம்பம் ஆகும். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் கடந்த காலத்தை வச்சு நினச்சிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை பார்க்குறேன். ஓகேவா? போயிட்டு டாடா, பாய்மா.